Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம், என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம ஷாப்பிங் தான் வந்திருக்கோம். நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். Cheyyar Murali Vidhya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எந்த சூப்பர் மார்க்கெட்டுன்னு பார்க்கலாம். செய்யாரில் புதுசாக வந்து ஒரு 20 நாள் தான் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த 1ஆம் தேதி தான் வந்து கடை வந்து ஓப்பன் பண்ணாங்க சூப்பர் மார்க்கெட்டு. சரி, நம்மளும் வந்து இந்த கடைக்கு வந்து இதான் ஃபஸ்ட் டைம் வரோம். மோர் சூப்பர் மார்க்கெட் பேர் பார்த்தீங்கன்னா மோர். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் கேஸ் ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே, ஆர்னிகுட் ரோடு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கடையில் வந்துட்டோம். என்னெல்லாம் நாங்கள் வாங்கிட்டுருக்கோம் அப்படின்னு பாருங்கள். வந்தோடனே என் பையன் பாருங்கள், இந்த பிஸ்கெட் ஐட்டம் கேக் ஐட்டம் இதில் வந்து அவன் வந்து வாங்க வந்துட்டான். அவனுக்கு தேவைன்றதை வந்து வாங்கிட்டான்.
ஃபஸ்ட்டு எது வேணுமோ அதை தான் நான் போய் வாங்குவேன்.
எப்போவுமே உள்ளே நுழைஞ்சாலே அந்த பிஸ்கெட்டு, ஐஸு, ஸ்நாக்ஸு இதுதாங்க.
லாஸ்ட்டாக ஐஸ் சாப்பிட்ருப்போம்.
உங்கள் பசங்களும் எப்போவுமே வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டு இல்லை கடைக்குன்னு வந்தால் என்ன ஃபஸ்ட்டு எடுப்பாங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். என் பையன் வந்தோடனே அந்த பிஸ்கெட்டு, அப்புறமா வந்து கேக்கு, அந்த மாதிரி ஐட்டம்லாம் தான் ஃபஸ்ட்டு எடுத்தான். நாங்கள் வந்து எனக்கு தேவையானது நம்ம என்னங்க வாங்குவோம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாமே வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். எல்லா ஐட்டமே இருக்குது. பழம், ஜூஸு, கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம், அவனுக்கு தேவையானது மெயினாக பார்த்தீங்கன்னா ஐஸு.
ஐஸு.
பாருங்கள், நான் இந்த எடுத்து என்னுடைய ஐட்டம்லாம் எடுத்து போட்டுட்ருக்கேன், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு அப்படின்ட்டு. அவன் பாருங்கள், அப்போ கூட ஜூஸ் வாங்கலாமா, என்ன வாங்கலாம் அப்படின்ட்டு. நான் ஏன் வந்து வாய்ஸ் வந்து ஒரிஜினல் அங்கே கடையில் பேசின வாய்ஸ் நான் வந்து கட் பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடையில் ரொம்ப இறைச்சல் அதிகமாக இருந்தது. அது இல்லாமல் மைல்டாக ஏதோ சாங் ஒன்று போயிட்டு இருந்தது. அந்த சாங் போட்டால் காப்பிரைட்டுன்னு வரும். அதனால் சாங்கை வந்து நான் கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் நம்ம செய்யாரில் இருக்கிறவங்க மோர் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாவும் பிள்ளையும் பாருங்கள் என்னவோ தேடிட்டு இருக்காங்க. என்ன தேடுறேன்னு என்கிட்ட கடைசி வரைக்கும் சொல்லலைங்க அவங்க. நானும் கேட்டு கேட்டு பார்த்துட்டு இரு இரு சொல்கிற சொல்கிற அப்படியே தான் கண்டினியூ பண்ணாங்க.
ரூம் ஸ்ப்ரேவா?
இவன் பாருங்கள், இவன் வந்து இவன் ஐட்டத்தில் தாங்க குறியாக இருந்தான். ஒன்று கூட நான் வாங்குறதுக்கு வந்து இது வேணாம்மா, ஏம்மா இது வேணாம்மா அப்படி தான் சொல்லியிருந்தான்.
என்ன ஃப்ளவர்?
இந்த ஸ்ப்ரே அடிக்கிறது, பாடி ஸ்ப்ரே, சென்ட், இந்த ஐட்டத்துலேயே தான் சுற்றி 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 அவன் இருந்துகிட்டு இருந்தான் பாருங்கள்.
நல்ல ஃப்ளவர்.
எடுக்கிறது கூட பாருங்கள் சென்ட்டு தான், அது அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
என்ன தேடுறா? கற்பூரம் வேறு. கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்கா பாருங்க.
ஏ.
சப்பாத்தி वाला பீஸ் பீஸ் தரலாமா?
ம். பாய் இல்லை அப்போ.
ஆண்டி நீங்கள் வந்து எந்த யூடியூப் சேனல் அப்படின்னு வந்து கேட்டுகிட்டு இருந்தாங்க. அவங்க பசங்களை வந்து ஜாலியாக கொஞ்ச நேரம் ஃபன்னாக பேசிட்டு சரி அப்படியே கடை ஃபுல் வியூ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். எல்லா ஐட்டமும் இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லாமே வந்து இருக்குது. காய், பழம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த கடையில் வந்து இருக்குது. சூப்பர் மார்க்கெட் பேர் வந்து மோர். யாரெல்லாம் நீங்கள் வந்து அந்த கடைக்கு போயிருக்கீங்க, வாங்கியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லேயும் வந்து மோர் சூப்பர் மார்க்கெட் வந்து இருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பில் போகிறதுக்கிட்ட வந்துட்டோம். வந்தோடனே அந்த ஃப்ரிட்ஜை பார்த்தோன்னே, ஃப்ரீசரை பார்த்தோன்னே எனக்கு வந்து ஐஸ் வாங்கி கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு பாருங்கள். அது ஓப்பன் பண்ண முடியல கூட எப்படியாவது ஓப்பன் பண்ணி நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ் அவன் சாப்பிட்றது இல்லாமல் நல்லாயிருக்கும் நீங்களும் வாங்கிக்கோங்கன்னு என்னையும் வந்து ஆசை காமிச்சு விட்டுட்டாங்க.
காம்போ
1656. 656.
1656. என்னென்ன ஐட்டம் தரீங்க?
கோதுமை ஒன்று, இட்லி ரைஸ் ஒரு பேக், எண்ணெய் ஒரு பாட்டில், உளுத்தம் பருப்பு ஒரு பேக், அப்புறம் துவரம் பருப்பு ஒரு பேக். மொத்தம் 6 ஐட்டம் தருவோம்.
6 item. Rate?
Rate 1656 வரும். 1656.
ஒரு அரிசி மூட்டை எடுத்தால் இந்த காம்போ அப்படியே செட்டா?
காம்போ அப்படியே செட்டாக வரும் உங்களுக்கு.
ஓகே.
இது இல்லாமல் நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் ஒரு கார்டு ஒன்று போட்டிங்கன்னா 199 பே பண்ணிங்கன்னா 1 இயருக்கு இது ரெண்டு 1656 இல்லை உங்களுக்கு. இதில் உங்களுக்கு வந்து 5% கேஷ்பேக் ஒன்று ஆட் ஆகும். அது நீங்கள் உங்களுக்கு வந்து 75 ருபீஸ் உங்களுக்கு கேஷ்பேக் ஆட் ஆகும். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த பாயிண்ட்ஸ் ரெடீம் பண்ணிக்கலாம்.
ம்.
ஆனால் ஒன் டைம் தான் பே பண்ணுறீங்க 1 இயருக்கு. உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அது. அது இல்லாமல் சில கூப்பன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது. சுகர் வாங்கினா 1 கிலோ வாங்கினீங்கன்னா 15 ரூபா லெஸ் ஆகும் மெம்பர்ஷிப் கஸ்டமர் மட்டும். அதே மாதிரி பாதாம் சேர்த்து வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து பாதாம், முந்திரி, கிரேப்ஸ் இந்த காம்போலாம் வாங்கினீங்களா உங்களுக்கு 200 ருபீஸ் லெஸ் ஆகும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
பெனிஃபிட்ஸ் ஆகும்.
எங்கே மோர் வந்து நம்ம எந்த ஊரில் போனாலும் நம்ம இந்த காம்போவில் இருந்தால் நமக்கு லெஸ் ஆகும்.
லெஸ் ஆகும் உங்களுக்கு மெம்பர்ஷிப்லேருந்து உங்களுக்கு.
மெம்பர்ஷிப்பில் இருந்தால். ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு ஃபைனலாக பில் செக்ஷனுக்கு வந்துட்டோம். ஓகே, எங்கள் வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டுங்க. பாய்.